மதுரை மீனாட்சி யாருன்னா எங்கள் அண்ணிதான். காஞ்சிபுரம் காமாட்சி யாருன்னா எங்கள் அண்ணிதான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ரூபத்திலையும் எங்கள் அண்ணி இருக்காங்க. இது வந்து கேப்டன் கட்சி, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டதுதான். எங்கள் நாங்கள் சலூன் கடையில் இருக்கோன்னா அனைத்து சமுதாயருக்கும் நாங்கள் வெட்டுறோம். இது வந்து எங்களை பொறுத்தளவுக்கு முடியுதேன், எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் இது முடியுதேன். அந்த மாதிரி தான் எங்கள் தலைவரை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் மனசுதான், மனிதன் தான்.
ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன். அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம், என் பேர் காளீஸ்வரன், திருப்புவனம் ஒன்றியம், சிவகங்கை மாவட்டம்.
உங்க பேர் என்ன? அண்ணே, இப்ப கடை பேர் வந்து புரட்சி கலைஞர் சலூன் வச்சிருக்கீங்களா? நீங்க கேப்டனுடைய ரசிகரானே?
கேப்டனுடைய தீவிர விசுவாசி எங்கள் அண்ணன். அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவரை ரசிகராகவே ஏற்றுக்கிட்டோம்.
சரி, நான் எப்ப எத்தனை வருஷத்துல இருந்து கேப்டனுக்கு வந்து ரசிகரா இருக்கீங்க நீங்க?
அண்ணே, நான் எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் பிறந்தாங்கண்ணே. எண்பத்தொம்போது தொண்ணூறுலேருந்தே நான் அவருக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்தே அவரே என்னுடைய உயிர். சிறு வயசில் நான் ஒரு கடையில் வேலை பார்க்கும்போது தலைவர் படத்தை நியூஸ் பேப்பரில் வரும், அதை வெட்டி எடுத்து கொண்டு போய் வச்சு நாங்கள் அழகு பார்ப்போம். இப்போ வந்து அவர் பேரையே நாங்கள் வச்சுருக்கோம். அவர் வந்து எங்களுடைய அண்ணன், உயிர். தலைவருங்கிறது கூட எங்களுக்கு ரெண்டாவது, எங்களுடைய அண்ணன் அவர். நாங்கள் என்றும் அவருடைய தலைவருக்கும் தலைவருடைய குடும்பத்துக்கும் விசுவாசமாக இருப்போம். அவருடைய நாங்கள் விசுவாசங்கிற காமிக்கிறதுக்கு எங்களுக்கு வேற எதுவும் தெரியல. அதனால அவருடைய கடைக்கு அவருடைய பேரையே வச்சிருக்கோம். நான் பாருங்க, என்னுடைய சாமி போட்டா எவ்வளவு இருந்தாலும் தலைவருடைய போட்டா அங்கே இருக்கும். பின்னால் இருந்தால் தம்பி இளைய பிரபாகரன், கேப்டனுடைய மறு உருவம், எங்களுடைய அந்நியார். தலைவர் எத்தனையோ முறை எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எனக்கு கிடைச்ச மனைவி வந்து எனக்கு தாய் மாதிரின்னு. தலைவருக்கு மட்டும் அவங்க தாய் இல்லை, எங்களுக்கும் ஒரு தாய் தான் அவங்க.
அண்ணா, இந்த அளவுக்கு கேப்டன் மேல தீவிரமா ஒரு வெறியா இருக்கீங்களா? என்னென்ன காரணம், என்ன ரீசனுக்காக இப்படி இதா இருக்கீங்க?
ஆனால் அது தெரியல, தலைவர் படத்தை பார்த்ததுலேருந்தே எங்களுக்கு ஒரு இதாக வந்துருச்சு. அவர் ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறது. இன்னைக்கு எத்தனையோ பேர் வந்து அரசியலுக்காக கட்சி ஆரம்பித்து காசுக்காக போகிறாங்க. ஆனால் வந்து சில மக்களுக்கு வந்து இப்படித்தான் இருக்கணும், நம்மளால முடிஞ்ச நல்லது செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை பூராமே தலைவர் மூலியமா நாங்கள் கற்றுக்கிட்டோம். அவர் ஏழைகளின் வள்ளல். அவரை வந்து சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, நல்ல மனிதர். சொல்லப்போனால் எவ்வளவோ சொல்லலாம். சில காரணங்களால் தலைவர் வந்து இறந்துட்டாரு. ஆனால் இறந்ததா நினைக்கல, எங்களை விட்டுதான் பிரிஞ்சுட்டாரு. என்னுடைய செல்லுலையும் பாருங்க, என்னுடைய பைக்கில் பாருங்க, என்னுடைய கடை பேரை பாருங்க, கடையில் உள்ள போட்டோவை பாருங்க, என்றுமே இருப்பாரு. அவரை நாங்கள் வந்து ரொம்ப ஒரு சில நேரத்தில் மனசு சங்கடம் இருக்கு, தெரியப்படுத்த முடியல. நான் திருப்புவனத்தில் வந்து அனைத்து சமுதாய மக்களும் சரி, அனைத்து கட்சிக்காரங்களுக்கும் நான் வெட்டுறேன். ஆனால் விரும்பி எல்லாரும் என்கிட்ட தான் வருவாங்க. பெரிய பெரிய அரசியல்வாதிகளும் சரி, இது பண்ணவும் சரி, அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு, ஒரு மாற்றுத்திறனாளி நபர்களுக்கு நான் கொடுக்குறதான் வாங்கிக்குவேன். தலைவருடைய கொள்கைப்படி பெருசாக வரவங்கள்ட்ட அவங்கள்ட்ட நான் வாங்கிக்குவேன்.
அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்றதுக்கு இல்லை, எனது அப்பா அம்மா, எனது குலதெய்வம். அந்த லைன்ல வந்து தலைவர், தலைவர் குடும்பம்.
இப்ப நம்ம கேப்டன் இல்லாத தேமுதிக எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணே?
ஆனால் அவர் கேப்டன் இல்லாத தேமுதிகன்னு சொல்ல முடியாது. ஆனால் இறந்துட்டாரு. எங்களுக்கு ஒரு பெரிய மாபெரும் இழப்பு. எனது அப்பா, எனது அம்மா, எனது மனைவி, எனது சகோதரர் எப்படி இல்லையோ அது மாதிரி தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் இல்லாத ஒரு வருத்தம் தான். ஆனால் வந்து அரசியலில் வந்து தலைவரை மிஞ்சினாலும் யாரும் இல்லை. கேப்டன் இல்லைங்கிற விஷயத்தை வந்து இளைய பிரபாகரன் தம்பி விஜய பிரபாகரன் இருக்கிறாரு, கேப்டனின் பிரபாகரன். அதனால நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில தான் அவரை இழந்துட்டோமே தவிர அரசியலில் அவரை நாங்கள் இழக்கலை. அவர் என்றும் எங்களோட தான் இருப்பார்.
இப்ப பிரபாகரன் தம்பியோடைய செயல்பாடுகள் எப்படின்னு இருக்கு? அவங்க அப்பா மாதிரி வருவாரானே?
அண்ணே அண்ணே விருத்தாச்சலத்தில் விஜயகாந்த், விருதுநகரில் விஜய பிரபாகரன் வெற்றி பெற்றுட்டாங்க. தலைவரை காட்டியும் தலைவரோட ரத்தம், தலைவரோட தொண்டரே இவ்வளோ வெறியா இருக்கும்போது தலைவருடைய தலைவருடைய பிள்ளை, அதாவது நமது தமிழ்நாட்டின் தலைமகன் அடுத்த ஆட்சியை பிடிக்க போறதே தேமுதிக தான். கண்டிப்பா நூறு சதவீதம் அதிக உத்தேசத்தோட செயல்படுவார் தம்பி. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நான் பாருங்க, தலைவர் போட்டாவையும் பாருங்க, தம்பி போட்டாவையும் பாருங்க, விஜயபிரபாகரன் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. தலைவருடைய இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போட்டா மாதிரியே தான் இருப்பாரு. ஆனா வாழ்க்கையில இழந்துட்டோம் அவரை. ஆனா அரசியல் வாரிசு அவர் தான்.
இப்ப அந்நியாருடைய செயல்பாடுகள் எப்படின்னு இருக்கு?
அண்ணே, அண்ணி வந்து எங்களுக்கு வந்து ஒரு பெத்த தாய் மாதிரி. அன்னை கேப்டனுக்கு மட்டும் இல்லை, எங்களுக்கும். அவங்களுடைய அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஜெயலலிதாவை ஒரு மாபெரும் பெரிய லேடின்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்களாம் அரசியல் அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களாம் மாபெரும் ஒரு லேடி. எங்கள் தலைவர் அந்த அளவுக்கு இன்னைக்கு பார்த்து நல்லது எல்லாமே பண்ணி கொண்டு வந்து எங்கள் அண்ணியார். எங்கள் அண்ணியார் வந்து கண்டிப்பாக ஆட்சியில் அமருவாங்க. கண்டிப்பாக இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நான் வந்து நீங்கள் கேட்கறதுக்காக சொல்ல வரல. இது எல்லாருடைய விருப்பம், தாய்மார்களோட விருப்பம். தலைவருடைய மனைவி வந்து கண்டிப்பாக ஜெயிச்சு ஒரு ஆட்சியை அமைச்சு நமக்கு ஒரு நல்லது செஞ்சிட மாட்டாங்களான்னு எத்தனையோ ஒரு எங்களை மாதிரி தொழில் செய்கிறவங்க, நலிவடைந்த தொழில் செய்கிறவங்க ஏங்கி கொண்டிருக்காங்க.
இப்ப அந்நியார் வந்து லேடி கேப்டன் சொல்றாங்க, அது எப்படின்னு நீங்க அதை ஏத்துக்கிறீங்களாண்ணே?
அண்ணே, கேப்டனுக்கு வந்து மறு உருவம் அவங்க தாங்கண்ணே. தலைவரை வந்து இந்த அளவுக்கு காப்பாற்றி அரசியல்லையும் சரி உடல்நிலையும் சரி கொண்டு வந்தவங்களே நம்ம அண்ணி தானே. நூற்றுக்கு இரநூறு சதவீதம் லேடி கேப்டன் சொல்றதுக்கு வார்த்தைகள் இருக்குண்ணே. இல்லைன்னா வார்த்தையால் சொல்லிட முடியாது. சில துரோகிகள், சில ம பொறாமை பிடிச்ச காசுக்கு ஆசைப்பட்டவர்கள் எதுனாலும் பேசலாம். அண்ணி வந்து அவங்க அன்னை மட்டும் இல்லை, மதுரை மீனாட்சி யாருன்னா எங்கள் அண்ணி தான். காஞ்சிபுரம் காமாட்சி யாருன்னா எங்கள் அண்ணி தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ரூபத்திலையும் எங்கள் அண்ணி இருக்காங்க.
அண்ணே, நம்ம தம்பி விஜய் பிரபாகரன் வந்து எம்எல்ஏல போட்டியிடல, எம்பி தான் போட்டியிட போறாருன்னு ஒரு பேச்சுவார்த்தை வந்துட்டு இருக்கு. நீங்க அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து எம்பியில ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சிருந்து இன்னைக்கு வந்து பார்லிமென்றத்துக்குள்ள அவர் போயிருந்தாருன்னா அவர் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜெயிச்சவரை வந்து சில அரசியல் சூழ்ச்சினால அவரை வந்து கவுத்துட்டாங்க, தோத்தம்னு அறிவிச்சுட்டாங்க. அதனால அவங்க தோத்ததுக்கு சவாலா அதே தொகுதியில விருதுநகர் தொகுதியில ஏதோ ஒரு தொகுதியை அவர் கணக்கு பண்ணி நின்று ஜெயிக்கணும். அவர் எல்லா தொகுதியிலுமே ஜெயிச்சிட்டாரு. விருதுநகர் தொகுதியில ஏதோ ஒரு சூழ்ச்சினால வந்து அவர் சாப்பிட போன நேரம் பார்த்து வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அது வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆளுங்கட்சிக்கும் தெரியும், ஆண்ட கட்சிக்கும் தெரியும். அவர் கண்டிப்பா அதே விருதுநகர் தொகுதியில நின்று அங்கே உள்ள ஏழை மக்களுக்கு, பட்டாசு தொழிலாளர்களுக்கு, கஷ்டப்பட்ட மக்களுக்கு அவர் உதவி பண்ணணும். அவர் கண்டிப்பா ஜெயிப்பாரு. தலைவர் படத்துல பாட்டுல வர மாதிரி சொன்னா சொன்னா சொல்லி சத்தியமா நிப்பாரு, நின்னா நின்ன இடம் நிச்சயமா ஜெயிப்பாரு. அவர் ஜெயிப்பாரு. அதே தொகுதியில நின்று எத்தனை பேர் வந்து அவரை தோக்கணும்னு தோக்கடிச்சாங்களோ அவங்களுக்கும் அவர் அந்த தொகுதி எம்எல்ஏவை ஆகணும். அங்கே உள்ள ஏழை மக்களுக்கும் அவர் உதவி செய்யணும். தலைவர் எப்படி உயிருடன் இருக்கும்போது அதிக வேகத்தோடு இருந்தாரோ அதே போல் நாங்களும் இருப்போம் அவருக்கு உறுதுணையா. தலைவருக்கு மட்டுமல்ல, தலைவர் குடும்பத்துக்கும் சரி. இது வந்து எந்த விதத்திலையும் ஒரு மாற்று கருத்து இல்லை. மக்கள், விருதுநகர் மக்களே இன்னமும் தலைவரத்தை எதிர்பார்க்குறாங்க. தலைவர் தோத்தது வந்து, தலைவருடைய மகன் தோத்தது வந்து ஒரு பெருமைதான். ஏன்னா அந்த தொகுதியில வந்து காமராஜரே தோக்கடிச்சாங்கல்ல, அந்த இடத்துல வந்து புரட்சி கலைஞர் மகன் விஜயபிரபாகரன் தோக்குறது ஒன்றும் ஒரு தவறு இல்லை இல்லை அப்படிங்கிற கருத்தை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். கண்டிப்பாக ஜெயிப்பார், ஏழை மக்களுக்கு உதவி பண்ணுவார். அவர் அந்த தொகுதியில வந்து மக்களோட மக்களாக சந்திக்கணும், இன்னும் களத்தில் இறங்கணும். அது என்னுடைய கருத்து. ஆனால் நாங்கள் வந்து அவருக்காக போராடணும். விருதுநகர் தொகுதியில் மாவட்டம் விட்டு மாவட்டம் போய் அவர் வந்து என்னுடைய வயசுல கம்மியாக இருந்தாலும் நாங்கள் அவரை தலைவர் மாதிரி தான் நினைக்கிறோம்.
கேப்டன் கட்சி எப்படி ஜாதி மதம் பார்த்து எதுவும் பழகுற கட்சியா இருக்கா, இல்லாட்டி ஜாதி மதத்தை பார்க்காம இருக்காங்க?
ஆனால் இந்த வார்த்தையே வந்து நீங்கள் இந்த கட்சியிலே கேட்கக்கூடாதுங்க. இது வந்து கேப்டன் கட்சி, ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டதுங்க. எங்கள் நாங்கள் சலூன் கடையில் இருக்கோன்னா அனைத்து சமுதாயருக்கும் நாங்கள் வெட்டுறோம். இது வந்து எங்களை பொறுத்தளவுக்கு முடியுதேன், எல்லா ஜாதிக்காரங்களுக்கும் இது முடியுதேன். அந்த மாதிரி தான் எங்கள் தலைவரை பொறுத்தளவுக்கு எல்லாருக்கும் மனசுதான், மனிதன் தான். எந்த கட்சிக்காரன் போய் நாலு ஓட்டு போட முடியாது, இந்த கட்சிக்காரன் வந்து ஓட்டு போடாமல் இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஒரு ஓட்டு, ஒரு ரத்தம், ஒரே ஜாதி, இந்தியன் தமிழன்.
இப்ப ஜாதி மதம் பார்க்காத ஒரே கட்சி தேமுதிக தான்றீங்க.
கண்டிப்பா எல்லா கட்சியிலும் எல்லா ஒரு சாதி அமைப்புக்கும் பதவி இருக்கு. எங்க இதுல எதுவுமே இல்லை. எங்களை யாரு பார்த்து கூப்பிட்டாலும் எந்த ஜாதிக்காரங்களா இருந்தாலும் வாங்க கேப்டன் சொல்லுவாங்க. எங்களை பேரை கூட சொல்ல மாட்டாங்க. அது வந்து எல்லாருக்குமே தெரியும், என் தலைவருக்கும் தெரியும். தலைவர் மட்டும் இல்லை, தலைவர் குடும்பமும் அதே போல தான் இருக்கிறாங்க, எங்களை வழி நடத்துறாங்க.
அண்ணா, இவ்வளவு தூரம் உங்க தொழிலை விட்டுட்டு என்கிட்ட பேசுனதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
ஆனால் தலைவருக்காக நாங்கள் என்றும் கடமைப்பட்டிருப்போம்னே. தலைவரை பற்றி நீங்கள் கேட்கும்போது நாங்கள் நீங்கள் கூப்பிடுற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம், நீங்கள் எங்களை தேடி வந்திருக்கீங்க பாருங்க. உங்களை என்றும் வந்து உங்களுக்கு இறைவன் வந்து நமது தலைவர் உறுதுணையாக இருப்பார் உங்களுடைய வாழ்வில்.
உங்க தொழில் சிறக்க, குடும்பம் நல்லா இருக்க எங்களுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்.
சந்தோஷம்ண்ணே. Thank you.
Sri Andal Alagar YouTube channel like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.